Hi friends, welcome back our channel. நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, சில பேராக காணொலி பண்ணுறாங்க, நான் பண்ணலை. ஏன்னா அந்த ரயில் இப்போதைக்கு வராது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 6 ரயில்களை நீடிப்பு செய்ய ரயில்வே வாரியம்க்கு அனுப்பிச்சிருக்காங்க. பட் ரயில்வே வாரியம் இனிமேட்டு அதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு. எலெக்ஷன் வந்த பிறகு எந்த ரயில் நீடிப்பும் இருக்காது, புதிய ரயில் சேவையும் இருக்காது. இந்த காணொலி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இது வந்து நம்மக்கிட்ட இருக்கிறவங்க ஃபாலோயர்ஸை ஏமாற்றக்கூடாது. நான் அதுக்காக அந்த காணொலி நான் பண்ணலை. ஏன்னா இது இப்போதைக்கு இந்த ப்ரொப்போசல்ஸ் முன்னாடியிலேருந்தே இருக்குது. அதனால் அந்த ரயில்லாம் இப்போதைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. எதிர்காலம் என்ன என்பது தெரியாது. அடுத்த புது ஆட்சியாளர்கள் வந்த பிறகு தான் புது வேறு வேறு விஷயமாக வரும். அந்த இது வரும்போதுனா உங்களுக்கு அதை பற்றி உடனே அறிவிப்பு வரும். இப்போதைக்கு எந்த ரயில் சேவையும் நீடிப்பு கிடையாது, புதிய ரயில் சேவை கிடையாது. ஜூலை மாதத்துக்கு பிறகுதான் புது கால அட்டவணை வந்த பிறகுதான் புதிய ரயில் சேவை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வரைக்கும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். அந்த இது இந்த காணொலியில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும். பட் ரயில் நீடிப்பு மற்றும் புதிய ரயில்கள் எதுவும் இருக்காது. அப்படி ஒரு 6 ரயில் சேவை முதல்ல பார்த்துருவோம். ஆனால் அந்த 6 ரயில் சேவையும் இப்போதைக்கு வராது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று வந்து விழுப்புரம் மயிலாடுதுறையை திருவாரூர் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் சென்னை பீச் வேலூர் இது வந்து வேலூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. திருவண்ணாமலை வரைக்கும் அப் டு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, விருத்தாச்சலத்திலிருந்து திருச்சிராப்பள்ளி வர வேண்டிய விழுப்புரம் வரைக்கும் நீடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரயில்வே போர்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ரயில்வே போர்டு இது வந்து என்றைக்கு கொடுத்துருக்காங்க டேட்டு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதி சைன் போட்டிருக்காங்க. அது 14ஆம் தேதிக்குள்ளே சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் சொல்லலை. அதனால் இந்த ரயில் இப்போதைக்கு வராது. அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் திருச்சிராப்பள்ளியை வந்து அப் டு திருவாரூர் வரைக்கும் நீடிக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. அகஸ்தியமல்லி திருத்துறைப்பூண்டி டெமோவை திருவாரூர் அல்லது பட்டுக்கோட்டை வரைக்கும் நீடிக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ரயில்வே போர்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ரயில்வே போர்டு ரிப்ளை பண்ணல. ஸோ இது 14ஆம் தேதி முன்பு வந்துருந்துச்சுன்னா, அன்றைக்கி வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ஆப்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வரல. இது இப்போ தேர்தல் விதிமுறைகள் இருக்கிற காரணமாக புதிய ரயில் சேவையும் நீடிப்பு ரயில் சேவையும் இருக்காது. சரி, இப்போது நம்ம விஷயத்துக்குள்ளே வருவோம். அதாவது செகந்திராபாத் ராமநாதபுரம் வண்டியும் அதே போல் மெயின் லைன் பாதையில் ஒரு புதிய சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து கச்சிகுடா. இந்த ரயில் வந்து பார்த்திங்கன்னா மதுரையிலிருந்து கச்சிகுடா நம்ம மெயின் லைன் பாதை வழியாக இந்த ரயிலானது இயக்கப்பட போகிறது. ஸோ அந்த ரயில் பார்த்திங்கன்னா கச்சிகுடாலேருந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு கச்சிகுடாலேருந்து மதியம் 12:10க்கு புறப்பட்டு மதுரைக்கு மறுநாள் மதியம் 1:20க்கு மதுரைக்கு வந்தடைகிறது. சாரி, இரவு 1:20க்கு வந்தடைகிறது. மறுமார்க்கமாக மதுரையிலிருந்து 11:55க்கு வண்டி, காலை 11:55க்கு வண்டி புறப்பட்டு மறுநாள் இரவு 11:21க்கு உங்களுக்கு கச்சிகுடாவை சென்றடைகிறது. இதோட வழித்தடங்கள் பார்த்திங்கன்னா கச்சிகுடாவில் ஆரம்பித்து நேராக காட்பாடிக்கு வருது. நடுவில் நிறுத்தங்கள்லாம் இன்னும் வரல. காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை வழியாக இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. பட் சர்வீஸ் எப்போ ஆரம்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா 1/4ன்னு சொல்லியிருக்காங்க. பட்டு நேற்றுக்கு தான் இதுக்கான நோட்டிஃபிகேஷனே வந்திருக்கு. விரைவில் உங்களுக்கு புதிய அடுத்த வாரத்துக்கான இயக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் இந்த வாரம் நேற்றுக்கு தான் இதுக்கான அறிவிப்பே வந்திருக்கு. அதே போல் நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த செகந்திராபாத் ராமநாதபுரம் வண்டியும் வருகிற 3/4, அதாவது புதன்கிழமை அன்னைக்கு அதே பாதை செகந்திராபாத்லேருந்து வண்டி புறப்பட்டு சென்னை எக்மோர் வந்து, சென்னை எக்மோர் வந்து விழுப்புரம், விழுப்புரத்துலேருந்து சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், பட்டுக்கோட்டை, காரைக்குடி வழியாக அந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. அதே கால அட்டவணையினால் ரயிலானது மீண்டும் இயக்கப்பட போகிறது. இதை தவிர என்னென்னு பார்த்தீங்கன்னா கச்சிகூடா நாகர்கோவில் ஜங்ஷனும் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சவுத் சென்ட்ரல் ரயில்வேலேருந்து வந்த நோட்டிஃபிகேஷன்ஸ். அதனால் நம்மளோட மெயின் லைன் பாதைக்கு 2 ரயில் சேவையும் பெறப்போகிறோம். ஒன்று மெயின் லைன் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா கச்சிகூடாலேருந்து மதுரைக்கும், இன்னொன்று செகந்திராபாத் ராமநாதபுரமும் மெயின் லைன் பாதை வழியாக இயக்கப்பட போகிற என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ கச்சிகூடா மதுரை வந்து மேபி நெக்ஸ்ட் வீக்கிலேருந்து இயக்கப்படுற வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷனே நேற்றுக்கு தான் வந்திருக்கு. பட் அது வந்த பிறகு இதுக்கான இது அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ விரைவில் அடுத்த வாரம் திங்கட்கிழமை வந்து ரயில்களானது இயக்கப்படும். அதே போல் மதுரையிலேருந்து கச்சிகுடா பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை, அதாவது கச்சிகுடாலேருந்து திங்கக்கிழமை புறப்பட்டு செவ்வாய்க்கிழமை இரவு போர். இது மீண்டும் புதன்கிழமை மதியம், புதன்கிழமை காலை 11:55க்கு வண்டி புறப்பட்டு மறுநாள் இரவு 11:21க்கு கச்சிகுடாவை சென்றடைகிறது. இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ரயிலில் நீங்கள் யாராவது பயணம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பயணம் செய்யலாம். ஒன்று சென்னை வந்து வருது, இன்னொன்று நேராக காட்பாடி, வேலூர், திருவண்ணாமலை வழியாக வருகிறது. ஸோ இரண்டு ரயில் சேவைகளும் நம்ம பெற்று மகிழ்ச்சி அடைகிறோம். அதனால் சிறப்பு ரயில்கள் மட்டும் இயக்குவதற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் புதிய ரயில் சேவை, நீடிப்பு ரயில் சேவை எதுவும் கிட்டத்தட்ட 2 மாதத்திற்கு எதுவும் கிடையாது என்ற செய்தியை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்படி யாராவது காணொலி பண்ணியிருந்தாங்கன்னா நம்ப வேண்டாம். ஸோ இது உங்களுக்கு தெரிவிப்பதற்காக நான் காணொலி பண்ணுறேன். ஏன்னா சில பேராக இது உண்மையான என்கிட்ட கேட்குறீங்க, உண்மை இல்லை, சரிங்களா? அதனால் அந்த காணொலி நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ரெண்டு சிறப்பு ரயில்களை நம்மளோட பாதைக்கு அறிவிச்சிருக்கேன். நான் மகிழ்ச்சி செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.